வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Indian two trailer தான் பெரிய அளவில் சினிமா ரசிகர்களிடம் இன்று பேசுபொருளாக இருக்குது. படம் எப்படி இருக்கும் அப்படின்னு படத்தை பார்க்கும்போது ஒரு கமர்ஷியலாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. kamalhassan இதில் பல்வேறு கெட்டப்பில் வர்றாரு.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இந்த வயசுலேயும் இவர் கெட்டப் போடுறாருன்னு ரசிகர்கள் வந்து அவரை வியந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த படத்தை ஒரு ஆலங்குடி வெள்ளச்சாமி வந்து இது இன்னொரு தசாவதாரமா, இந்தியன் டூவா தசாவதாரமா இவ்வளோ கெட்டப்பில் வர்றாருங்கிற மாதிரி அவர் ஏதோ ஒரு லைட்டாக ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தார். புளுசட்டை மாறன் வந்து இதில் ஏதோ மறைமுகமாக ரஜினியை தாக்கியிருக்கிறாங்கன்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. இது ரெண்டுமே இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் தான். அது அதை தாண்டி நம்ம சில சில பார்வைகளை முன்வைக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து பொதுவாக shankar kamalhassan படங்களில் வந்து இந்த ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது பேசப்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் பிராமணர்கள் கஷ்டப்படுறாங்க, இடஒதுக்கீட்டின் மூலமாக பலன் பெற்ற பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தினரும் அசிங்கமாக இருக்கிறாங்க, பெண்களை கேலி பண்ணுறாங்க, ஒழுக்கக்கேடாக இருக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, ஐயோ பாவம் பிராமணர்கள் கஷ்டப்படுறாங்க, அதை அழிக்க ஒரு அம்பி வருவார், இல்லை ஜென்டில்மேனில் ஒரு அர்ஜுன் வருவார். இதுதான் shankar படத்தினுடைய கான்செப்ட். அவருடைய எல்லா படமுமே மேக்சிமம் பிசிஎஸ்சியை இழிவுபடுத்தி தான் வரும். பேரெல்லாம் விருமாண்டின்னு தேவர் சமூகத்தின் பேரை வச்சு இழிவுபடுத்துவார், தலித் சமூகத்தினுடைய பேரை வச்சு கேவலப்படுத்துவார் தலித் மக்களை. காலேஜ் பொண்ணுங்க போகும்போது சேரி பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க சார், துப்பட்டாவை பிடிச்சி அடித்து இழுக்கிறாங்க சார் சேரி பசங்க. இந்த சேரி பசங்க அரசியல்வாதிகளோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இந்த தலித்துக்கள் கிடைக்கிற ஆதாயத்தை பயன்படுத்திட்டு மற்ற சாதி பெண்களை இழிவுபடுத்துகிறாங்க. இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்களை முதல்வன் படத்தில் பதிவு செஞ்சிருப்பார். விரும்பாண்டின் பேர் உள்ளவன் வந்து தப்பான ஒருத்தன், மீசை வச்சுட்டு கருப்பாக இருந்தானா அவன் தப்பாக இருப்பான், முத்து கருப்பன் பேச்சு, இந்த மாதிரி பேர் உடையவர்கள். அதாவது இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த தேவர், வன்னியர், தலித் இந்த மாதிரியான முகங்களுடன் உடையவர்கள்லாம் கொடூரமானவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த நாட்டை காப்பாற்றணும்னு தேசபக்தியோட சமூக அக்கறையோடு இருக்கிறவர்கள் பிராமணர்கள். இதுதான் அவருடைய படத்தில் ஒன்லைன். அவர் படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாட்டில் ஊழலை ஒழிக்க பிராமணர்கள் பாடுபடுறாங்க, இந்த தேசத்தை பாதுகாக்க அவர்கள் பாடுபடுகிறார்கள். ஆனால் இந்த கருப்பாக இருக்கக்கூடிய இந்த இடைநிலை சாதிகளும் தலித் மக்களும் சேர்ந்து கொடுமைப்படுத்தி இந்த இது பண்ணுறாங்க. இதை அழிக்க அம்பி அந்நியனா மாறுறாரு, வந்து எல்லாரையும் கொலை செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கதைகளை தான் சங்கருடைய எல்லா படத்துலையும் இதுதான் கதை. ஜென்டில்மேனும் அதே தான். ஜென்டில்மேன் ரொம்ப அப்பட்டமாக இடஒதுக்கீடினால் பிராமணர்கள் பாதிக்கப்படுறாங்க, பிராமண பையனுக்கு ஸ்டேட் ஃபஸ்ட்டே கிடைச்சாலும் அவனுக்கு வந்து மார்க் கிடையாது, காரணம் இந்த பிசிஎஸ்சி இவர்களுக்கு காரணமான திராவிட அரசியல், இதனால தான் அந்த நாடு வீணா போச்சு அப்படின்னு சொன்ன படம். இப்போ அரசு கட்டூரி கல்லூரிகளுக்கு அரசு சிந்தனைக்கு எதிராக தனியார் மையத்தை ஆதரித்து வந்த படம் தான் ஜென்டில்மேன். அந்த படம் வந்த புதுசில் தான் நரசிம்மராவ் வந்து இந்த தனியார் மய கொள்கை, உலகமய கொள்கை இதையெல்லாம் கொண்டு வந்தார், பிரைவேட் செக்டாருக்கு ஆதரவாக. அப்போ பிரைவேட் செக்டாருக்கு ஆதரவாகவும் இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் ரெண்டையும் அந்த காலத்தில் சொன்ன படம் தான் ஜென்டில்மேன் திரைப்படம். அந்த படம் வந்த காலகட்டத்தில் மண்டல் கமிஷனில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வருது. அந்த இடஒதுக்கீடை இழிவுபடுத்தி எடுத்த படம் தான் ஜென்டில்மேன். அதே காலகட்டத்தில் தான் புதிய தாராளமய கொள்கைகள், உலகமே ஓப்பன் பாலிசி வருது, உலகமயமாக்கல் வருது. அதை ஆதரித்து வந்த திரைப்படம் தான் இந்த ஜென்டில்மேன் மாதிரி திரைப்படம். இந்த மாதிரி அவருடைய எல்லா படமும், சங்கருடைய எல்லா படமும் ஒன்லைன் இதுதான்.
இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கணும், இடஒதுக்கீடு எதிர்ப்பையும் ஊழல் எதிர்ப்பையும் அப்படி ஒன்றிணைச்சு செய்யணும். இதுதான் அவருடைய கான்செப்ட். இந்த உண்மையை பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தோழர்கள், இளைஞர்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலுன்னு ஒரு பாட்டை வைக்கிறது. அவன் படத்தில் என்னடா புரிஞ்சுக்கிட்டேன்னா கௌதமி டான்ஸும் பிரபுதேவா டான்ஸும் சூப்பராக இருந்துச்சுட்டு போயிடுவான். இப்படியாக இளைஞர்களை வந்து மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை தான் shankar படங்கள் வந்து செய்து கொண்டிருந்தது. கடைசியில் அவர் பொண்ணுக்கு ஒரு படம் வரும்போது எந்த சமூகத்தை இழிவுபடுத்தினாரோ அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பின்புலம் விருமன் அப்படிங்கிற ஒரு கதையில தான் அவர் நடிக்க வச்சார். ஸோ இந்த மாதிரி shankar படங்கள் இருக்கும்போது இப்போ கேப் விட்டுருச்சு, இப்போ ட்ரெண்டு மாறிடுச்சு. தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஆறில் இருந்த இளைஞர்களை விட இன்று இருக்கக்கூடிய தமிழ் சமூக இளைஞர்கள், தேவர் சமூகம், வன்னியர், ஆதி திராவிடர் எல்லாருமே இடஒதுக்கீடு, மொழி உணர்வு, மாநில சுயாட்சி, டாக்ஸ், ஜிஎஸ்டி இது மாதிரியான விஷயங்களை விழிப்புணர்வு கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி இந்த ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது பூச்சாண்டியை காமிச்சு ஏமாற்ற முடியாது. ஸோ இவ்வளோ கேப் விட்டு indian டூவில் வேற ஏதாவது புதுசாக சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, சும்மா ஊழல் ஒழிப்பு, இந்தியா லெவலில் ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போகிறாங்க. இந்த ஊழல் ஒழிப்பில் கார்ப்பரேட் மயமாதலும் கார்ப்பரேட் ஊழலை பற்றி இவர் பேசுவாரா?
சின்ன வயசுல நேர்மை தவறக்கூடாது, பொய் சொல்லாத, திருடாதன்னு நீங்க தானே சொல்லி தந்தீங்க.
இந்த கார்ப்பரேட் ஊழல் செய்பவர்கள் அனைவரும் ஒரே சாதியா இருக்காங்களே, அந்த சாதியை பற்றி shankar பேசுவாரா? இவர்கள் கார்ப்பரேட் ஊழல் செய்யக்கூடிய அந்த ஊழல் பெருச்சாலைகள் வங்கிகளில், அதாவது அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் பணம் வாங்கி கொண்டு வெளிநாட்டுக்கு பறக்கிறார்களே, அவர்கள் எல்லாருமே சர்மா, பாண்டே, முகர்ஜி இந்த வகையறாக்களாக இருக்கிறார்களே, ஏன் வந்து shankar படத்துல வில்லனா வரக்கூடிய விரும்பாண்டனும் விருமாண்டியும் முத்துக்கருப்பனும் பேங்க்ல பணம் எடுக்கிறது இல்லை? கோடிக்கணக்கில் பேங்க்ல கடன் வாங்குறக்கூடிய இடத்துல shankar படத்துல வர வில்லன் ஒருத்தன் கூட இல்லையே. shankar படத்துல யாரையெல்லாம் பாவம்னு காமிக்கிறீங்களோ அந்த பிரிவை சேர்ந்தவங்க தானே பேங்க்ல அதிகமாக கடன் வாங்கிக்கிறாங்க, கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போறாங்க. இந்த அரசியலை பற்றி shankar பேசியிருப்பாரா? ஏன்னா தொண்ணூத்தி ஆறுல இருந்து இப்போ வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய கார்பரேட் எதிர்ப்பு பேசுறோம், நிறைய சாதி ஒழிப்பு பேசுறோம். இடஒதுக்கீடே தப்புன்னு சொன்ன ஒரு கூட்டம் இன்னைக்கு இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜை கொண்டு வந்து இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு கொடுத்தா இடஒதுக்கீடு சரிதான் என்று சொல்லக்கூடிய நிலையில் வந்துருச்சு. அது இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் எப்படி எந்த எப்படி இருக்குன்னா, எஸ்பிஐ பேங்க்ல முட்டை மார்க் ஜீரோ மார்க் வாங்கினாலும் பேங்க்ல அவங்களுக்கு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு. ஆனால் எஸ்சி பையனோ பிசி பையனோ பார்டர் தொட்டா கூட அவனுக்கு கிடையாது. ஆனால் அவன் இடஒதுக்கீடுல படிக்கிறான்னு ஒரு பிரச்சாரம். ஆனால் பத்து பர்சன்ட்டுங்கிற பேரில் இன்னைக்கு இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் முட்டை மார்க் வாங்கினாலும் அவங்களுக்கு உள்ள தள்ளி விட்டுறாங்க, எப்படியாவது வேலை கிடைச்சிருது. இந்த ஊழல், இந்த அரசியலை பற்றி kamalhassanும் shankar அவர்களும் இந்த படத்தில் பேசியிருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசலாம். ஆனால் இந்த ட்ரெய்லர்ல அப்படி எதுவுமே தெரியல, அந்த மாதிரியான கான்செப்ட் தெரியல, ட்ரெய்லர் வச்சு முடிவு வர வேணாம். ஆனால் shankar இதுகாரும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் தலித் மக்களையும் இழிவுபடுத்தினார், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடை அவமானப்படுத்தினார், பிராமணர்கள் பாவன்னாரு, பிராமணர்கள் இங்கே வீட்டு கஷ்டப்படுறாங்க, வீட்டு வாடகைக்கு கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, நீதி நேர்மைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தயிர் சாதம் சாப்பிட்றவங்க, அவங்கள யாரும் அடிச்சிடாதீங்க, இப்படியெல்லாம் வசனம் வைத்தவர் shankar அவர்கள். kamalhassanும் இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பானவர் தான்.
அதாவது பள்ளிக்கூடத்துலேருந்து சர்டிஃபிகேட் கிழிச்சிட்டா சாதி ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் உடையவர் தான் kamalhassan. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ ரெண்டாவது முறையாக சேர்ந்துருக்கிறாங்க. இதில் உண்மையான ஊழலான கார்ப்பரேட் ஊழலை பற்றி பேசுவாரா? அந்த கார்ப்பரேட்டில் சாதகமாக இருப்பவர்கள்லாம் பேங்க்ல பணம் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்களே அதை பற்றி பேசுவாரா? அது வெளிநாட்டுக்கு போனவர்களுடைய உண்மையான வர்ணம் என்ன? ஏன்னா பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோரோ அப்பட்டமாக காமிக்கும் போது அதை செய்கிறவர்கள் யார் என்பதை உண்மையாக shankar காமிப்பாரா? kamalhassan அதற்கு ஒத்துழைப்பாரா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. படத்தில் இப்படி காமிச்சிருந்தாங்கன்னா மகிழ்ச்சி. ஆனால் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. வெறுமனே ஊழல் ஒழிப்பு ஊழல் ஒழிப்புங்கிற இவங்களுடைய அந்த அண்ணா ஆசாரிய பாலிடிக்ஸில் கத்துற மாதிரி தான் தெரியுது. அதை தாண்டி இந்த ஊழலும் சாதியும் இங்கே ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது. கார்ப்பரேட் அரசியல், பெருநிறுவன அரசியல், இதெல்லாம் சேர்ந்து தான் இங்கே ஊழல். இங்கே வந்து டிராஃபிக் போலீஸ் ஐநூறுரூவா வாங்குறது, பிணமாக இருக்கக்கூடிய தோழர் ஒரு இரநூறுவா கூட கொடுங்கன்னு கேட்கறது, இதை தான் இவங்க ஊழல் லஞ்சம், இவங்க தான் அந்த நாட்டை கெடுக்கிறாங்க. வயர்மேனு எலக்ட்ரிக் மேனு இவங்க கட ஊழல் பண்ணுறதுனால தான் நாடு வீணாக போகுது என்று அழகாக மக்களின் பொது புத்தியில் வந்து ஒரு ஒரு அவர்களை ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எளிய மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை செய்த shankar இந்த indian டூவில் இன்னைக்கு இதை பற்றி பேசுவாரா? வியாபம் ஊழல் நடந்துச்சே அதை பற்றி பேசுவாரா? நீட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கே கோச்சிங் சென்டர் மூலமா. இதெல்லாம் ஏன் பேசுறேன்னா இப்போ ரொம்ப கேப் விட்டு இப்போ உள்ள கரண்ட் பாலிடிக்ஸ் வருதுல்ல,
அவர்.
இப்போ உள்ள கரண்ட் பாலிடிக்ஸை பற்றி பேசணும்ல. திராவிட கட்சியின் ஊழலை பற்றி அவர் பேசிட்டார், நிறைய பேசியிருக்காரு. திராவிட கட்சியினால தான் நாடு கெட்டு போச்சு, இடஒதுக்கினால் நாடு கெட்டு போச்சுன்னு பேசிட்டார்ல. இப்போ அநேகமாக அந்த பத்து வருஷம் அந்த இந்தியா எப்படி இருக்கு? வியாபம் ஊழல், நீட்டு கோச்சிங் சென்டர் ஊழல், ராமர் கோயில் ஊழல்னு ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கே, இதையும் துணிச்சலாக பேசியிருப்பாரா kamalhassanும் shankar அவர்களும் பேசியிருப்பாரா? ஊழல் ஒழிப்புனா எல்லாருடைய ஊழல் ஒழிப்பையும் பேசணும். இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் ஊழலையும் பேசணும், கார்ப்பரேட் ஊழலையும் பேசணும். கார்ப்பரேஷன் ஊழியர் லஞ்சம் வாங்கிட்டாருங்கிறத மட்டும் பேசக்கூடாது. கார்ப்பரேஷன் ஊழியரும் அந்த கக்கூஸ்க்கு அடப்படுக்கக்கூடிய அந்த தொழிலாளியும் ஊழல் காசு கூட கேட்கறதுனால தான் இந்த நாட்டில் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுது. வயர்மேன்களும் எலக்ட்ரீஷியன்களும் இந்த நாட்டில் பண்ணுறாங்க. சேரியில் இருக்கிற சார்லி மாதிரி அந்த நடிகர் ஏதோ எச்சி துப்புறாரு, அவர் சுகாதாரம் இல்லாமல் இருக்காரு, அவருக்கு கருட புராணத்தில் தண்டனையெல்லாம் கொடுத்த shankar அவர்களே, இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட்ங்கிற பேரில் நடக்கிற ஊழலை பற்றி பேசுவீங்களா? நீட்டுங்கிற பேரில் நடக்கிற கோச்சிங் சென்டர் ஊழலை பற்றி நீங்கள் பேசுவீங்களா? இப்படிங்கிற கேள்விகள்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நான் உங்களை விமர்சிக்க விரும்பலை. படம் வரட்டும், இந்த விமர்சனங்களை நீங்கள் முன் வச்சிருக்கீங்களா? உங்களுடைய ஊழல் ஒழிப்பில் இவர்கள்லாம் வராங்களா? பார்ப்பனர்கள், மார்வாடிகள், பணியாக்கள், பெருநிறுவனங்கள், பணக்காரர்கள், இவர்கள் செய்கின்ற அடிப்படையான ஊழல், இந்தியாவின் அடிநாத ஊழல், இந்த ஊழலை பற்றி பேசுகின்ற படமாக இது அமையுமா? வழக்கம் போல இந்த இவன் எச்சி துப்பிட்டான், சேரியில் இருக்கிற பொம்பளை பிள்ளையை கிண்டல் பண்ணுறான், இந்த மாதிரி வழக்கமான பொது புத்தியை தூண்டி விடுகிற, தப்பாக திசை திருப்புகிற அந்த வேலையை நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா உங்களுடைய ஹிஸ்ட்ரி எப்படி, உங்களுடைய வரலாறு அப்படிங்கிறனால நாங்கள் அந்த சந்தேக கண் கொண்டு பார்ப்போம். நீங்கள் உண்மையிலே மக்களுக்கான அரசியலை, ஊழல் ஒழிப்பை, உண்மையான சமத்துவத்தை பேசியிருந்தால் நம்ம பாராட்டலாம். சரி, புளுசட்டை மாறன் ஒரு விஷயத்தை போட்டிருந்தார். சிஸ்டம் சரி செய்கிறேன், சிஸ்டத்தை சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்கீங்க, நீங்களாம் என்ன செய்ய போறீங்க, ஒரு இதை கூட கிள்ளி போட்டதுன்னு சித்தார்த் வந்து ரஜினிகாந்த் பார்த்து தான் கேட்குறாரு அப்படின்னு புளுசட்டை மாறன் வந்து போட்டிருந்தார். அது ரஜினிகாந்தை தாக்குதானா? எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்தை தாக்கி தான் வசனம். ரஜினிக்கும் கமலுக்கும் ஆரம்ப காலத்துலேருந்தே அந்த போட்டி இருக்குது, நீ பெரியவனா நான் பெரியவனா. ரஜினி போட்டியாக நினைச்சாலும் பொது வெளியில kamalhassan ஐ பற்றி பெருமையாக தான் பேசுவார். தன்னுடைய படங்கள்லேயே kamalhassan மாதிரி ஒரு நடிகர் கிடையாது, kamalhassan மாதிரி ஒரு அழகன் கிடையாது, kamalhassan மாதிரி ஒரு கலர் கிடையாதுங்கிறத எப்பவுமே பதிவு செஞ்சுட்டே இருப்பார். ஆனால் kamalhassan என்றைக்குமே பொது வெளியில ரஜினிகாந்தை பார்த்து மிரண்டது கிடையாது, ரஜினிகாந்த் பெரிய ஆளுன்னு சொன்னது கிடையாது. என்னை விட அவருக்கு ரசிகர் மன்றம் அதிகம், இன்னும் சொல்லப்போனால் என்னை விட பெரிய இடத்துக்கு போயிட்டாருன்னு ஒரு முதிரை கூட மனசாக அவர் திறந்து பேசுனது கிடையாது. உண்மையில் kamalhassanஉடைய பல மடங்கு ரசிகர்கள் ரஜினிகாந்துக்கு உண்டு. ஆனால் ரஜினி எப்பயும் என்னை விட கமல் தான் பெருசுன்னு பேசுவார். கமல் ஒரு முறை கூட ரஜினியை வந்து தனக்கு இணையாவோ இல்லை என்னை விட பெருசாயிட்டாருங்கிற அந்த உண்மையை வந்து ஒருபோதும் அவர் சொன்னதில்லை. அது அவருடைய கேரக்டர். அதனால் ஒவ்வொரு தடவையும் அந்த போட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது. ரஜினிக்கு அந்த போட்டி இல்லாமலாம் இல்லை. ஏன்னா இந்த விக்ரம் படம் ஹிட் ஆனோன்னு ரஜினி மிரண்டார், என்னடா இத்தனை வருஷமா கமல் நம்ம கிட்டே இல்லை, ஒரு கடந்த இருபது வருஷமா நமக்கு போட்டியே இல்லை கமல். மும்பை எக்ஸ்பிரஸ் அது இதுன்னு நிறைய மம்மதன் ஆளே காலி. நம்ம வந்து இந்த வயசுலையும் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம், கமல் பாவம் பிக் பாஸ் போயிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் விக்ரம் வந்து மிகப்பெரிய வெற்றி கொடுத்தோன்னே ஆ விஜயகாந்த் ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் சோர்வாயிட்டார். ஏன்னா அவர் அண்ணாத்தன் அந்த நேரத்தில் ஒரு ஃபெயிலியரை கொடுத்துட்டார். ஸோ அதனால தான் அந்த நெல்சன் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு அந்த கொடூரமான படம் வன்முறையெல்லாம் வச்சு ஜெயிலர் மாதிரி படங்களை எடுத்தாங்க. ஸோ அந்த போட்டி அவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. இருந்தாலும் ரஜினியை அவன் சீண்ட வேண்டியதில்லை. ஏன்னா அவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன இந்த நேரத்தில் kamalhassanஉம் அரசியலை விட்டு ஒதுங்கி ஒரு ராஜ்யசபா சீட் கொடுங்கிற ரேஞ்சில் அவரும் அரசியல் கட்சியை முடிச்சிட்டாரு. அவரும் பெரிய லெவலில் இல்லை. இந்த நேரத்தில் எதுக்கு ரஜினிகாந்த் இழுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனாலும் அந்த அவங்க ரெண்டு பேருக்கு இடையில போட்டி, எழுபது வயசு ஆனாலும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த சினிமா போட்டிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது அப்பட்டமாக இந்த படத்தில் வந்து தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று, ரஜினிகாந்துடைய அரசியலை விமர்சிக்கிறார் என்றால் kamalhassan கட்சி ஆரம்பிச்சோன்னா ரஜினிகாந்த் போய் தான் ஆதரவு கேட்டார், நீங்கள் எனக்கு ஆதரவு தரணும்னு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி விமர்சனங்களை அவங்க தவிர்த்திருக்கலாம். இன்னொன்று, இவரும் அரசியல் களத்தில் இல்லை kamalhassan. அப்படி இருக்கும்போது யாரை பார்த்து சொல்றாரு நீங்கள்லாம் அரசியலுக்கு வரலன்னு? விஜயை பார்த்து சொல்றாரா என்னன்னு தெரியல, நீங்க வாங்க அப்படின்னாரா? ஏன்னா kamalhassanஉம் அரசியலுக்கு வந்து தோத்து போயிட்டாரு, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரு. ஸோ இவர் இப்போ வேற யாரை பார்த்து சொல்லிக்கிறாரு? அவங்களே பார்த்து சொல்லிக்கிறாரா நாங்கள் தான் அரசியலுக்கு இது பண்ணலன்னு? அதுவும் உங்க அரசியல் என்னங்கிற கேள்வியும் இருக்கு. வெறுமனே இந்த ஊழல் ஒழிப்பு அரசியல் தான். ஸோ இதையெல்லாம் வச்சு ப்ளூ சட்டை மாறன் ரஜினிகாந்தை தான் இவர் சீண்டுகிறார், சிஸ்டம்ங்கிற வார்த்தையை ரஜினி தான் சொன்னார் அப்படின்னு ரஜினிகாந்தை கமல் சீண்டுகிறாருங்கிறாரு. அதே வார்த்தையை கமலை பார்த்தும் கேட்கலாம். ஓகே, இது ப்ளூ சட்டை மாறனுடைய வெர்சனாக இருக்கிறது. ஆலங்குடி வெள்ளச்சாமி கூட இது ஏதோ தசாவதாரம் மாதிரி இருக்குன்னாரு. ஏன்னா இவ்வளவு கெட்டப் போட்டு ஒரு படத்தை காமிச்சிருக்கிறாங்க, இந்தியன் டூவா தசாவதாரமாங்கிற மாதிரி இருக்குன்னு இருக்காரு. இதுல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிறது அந்த கதை நம்மளை நகர்த்தி செல்லணும். அந்த கதையில வரக்கூடிய இசை, பிரம்மாண்டம், சிஜி, கிராஃபிக்ஸு இதை வச்சே அந்த கதையை நகர்த்துறதுங்கிறது ஒரு வகை. shankar லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு, பிரம்மாண்டம், பொருட்செலவு, அதிகமான செலவு, இதன் மூலமா இழுப்பார். காதலன் படத்துல தான் அந்த பஸ்ஸை வச்சு தான் பேசினாங்க. அந்த ஒரு பாட்டில் வர அந்த ஒரு பஸ்ஸை வச்சே பேசினாங்க, அந்த பஸ் வருதான், பஸ்ஸு சூப்பராக இருக்கான் அப்படின்னு. ஜென்டில்மேல அந்த சகதி ஒன்று ரெடி பண்ணி அர்ஜுன் அதில் விழுகிற மாதிரி சீன், அந்த சகதிக்காண்டியே ஒரு செட்டு போட்டார் அப்படிங்குவாங்க. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமான செலவுகள், மேக்கப் பண்ணியிருக்கிறாங்க, தாத்தா கெட்டப்பு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் மேக்கப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுறது, அந்த படைப்பாளியுடைய படைப்பு அது என்ன பேச வருதுங்கிறத விட அந்த மேக்கப்பு, பல்வேறு கெட்டப்பு, செலவு, இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிற மாதிரியான படமாக தான் shankar படம் இருக்கும். இந்த படமும் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் வந்திருக்கு. அது பார்த்தோன்னே தெரியுது. அதை தான் ஆலங்குடி வெள்ளச்சாமி லைட்டாக தசாவதாரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, எது எப்படியாக இருந்தாலும் ஒரு படம் ஏற்படுத்துகிற தாக்கம், அது குறித்து பார்வையாளனிடம் ஏற்படுகிற விமர்சனங்கள், இதை வந்து நம்ம முன் வச்சிட்டோம். இது எப்படி இருக்கணும், ஏன்னா கடந்த காலத்தில் shankar kamalhassan யார் அப்படிங்கிறத சொல்லி அந்த விமர்சனத்தை முன் வச்சிருக்கோம். இனி வருங்காலத்தில் இப்போ இந்த படம் வரப்போகுது, இதில் அவர்கள் உண்மையிலே சமூக நீதி சிந்தனையுடன் உண்மையான ஊழல் ஒழிப்புடன், சாதி ஒழிப்பு, கார்ப்பரேட் ஒழிப்புடன் இணைந்த உண்மையான ஊழல் ஒழிப்பை பேசியிருப்பாங்களா, இல்லை வெறுமனே மேல்தட்டு வர்க்கத்திற்கு சாதகமான ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு பாசாங்கத்தனமான அரசியலை பேசியிருக்காங்களாங்கிறத படம் வந்த உடனே நம்ம பார்த்துட்டு விமர்சனம் பண்ணலாம். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா குறித்து பல்வேறு பரிணாமங்கள், ஒரு செய்தி எப்படி அலசணும், சினிமாவுக்கு பின்னால் என்னென்ன சமூக விஷயங்கள் அடங்கியிருக்கிறது போன்ற பல்வேறு கருத்தாளமிக்க நேர்காணல்கள்லாம் உங்களை தொடர்ந்து வந்து சேரணும்னா Jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.